வணக்கம் மக்களே. ICC 2025 champion trophy தொடருக்காக இந்திய cricket அணி தயாராயிட்டு வராங்க. பாகிஸ்தான்ல வர பிப்ரவரி 19ஆம் தேதி தொடங்க போற அந்த தொடர்ல இந்தியா தங்களோட போட்டிகளை துபாயில விளையாட போறாங்க. அதுக்காக சமீபத்துல நடந்த இங்கிலாந்துக்கு எதிரான ஒரு நாள் தொடர 3-0 அப்படின்ற கணக்குல இந்தியா வென்றாங்க. இதை தொடர்ந்து 2013க்கு அப்புறமா சாம்பியன் டிராபியை ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற முனைப்போட இந்திய அணி rohit sharma தலைமையில விளையாட போறாங்க. இந்த நிலையில 2025 சாம்பியன்ஸ் டிராபியை ஜெயிக்கிறதுக்கு தகுதியான பிளேயிங் 11 இதுதான் அப்படின்னு இந்திய அணியோட முன்னாள் வீரர் சுரேஷ் ரெய்னா தெரிவிச்சிருக்காரு. இந்த தொடர்ல குல்தீப் யாதவ் இந்தியாவோட வெற்றிக்கு துருப்பு சீட்டா இருப்பாரு அப்படின்னு ரெய்னா சொல்லியிருக்காரு. ஷமி அவர் தன்னோட அணியில தேர்ந்தெடுக்காம விட்டதுதான் ஆச்சரியத்தை கொடுத்திருக்கு. இதை பத்தி அவர் என்ன எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு அப்படின்னா, குல்தீப் யாதவ் நம்மளோட அணிக்கு ரொம்பவே முக்கியமானவரா இருப்பாரு. ஏன்னா ரவீந்திர ஜடேஜா மற்றும் அக்சர் பட்டேல் ரெண்டு பேருமே மிடில் ஓவர்ஸ பாத்துக்குவாங்க. அவங்க ஸ்டெம்ப் லைன்ல தொடர்ந்து பந்து வீசுவாங்க. அதுக்கப்புறம் குல்தீப் யாதவ் தன்னோட மாயாஜால சுழல் பந்து வித்தைய காட்டுவாரு. குறிப்பா ஸ்வீப் ஷாட்களை நல்லா அடிக்கக்கூடிய ஸ்பின்னர்களுக்கு எதிராக அவரு அசத்துவாரு. நியூசிலாந்து அணில நிறைய இடதுகை வீரர்கள்லாம் இருக்காங்க. அதனால குல்தீப் அவர்களுக்கு எதிராக அழுத்தத்தை உண்டாக்கி பெரிய ஷாட்ஸ் அடிக்க வச்சு விக்கெட்ஸ் எடுப்பாரு. ஹர்ஷித் ராணாவுமே நல்ல ஃபார்ம்ல இப்ப இருக்காரு. வேரியேஷன், ஸ்லோ பவுன்சர்க்கெல்லாம் வீசக்கூடிய இவரால ஸ்விங் பண்ணவும் முடியும். ஹர்திக் பாண்டியாவும் நல்ல பால் போடுவாரு. அந்த வகையில காயத்துல இருந்து குணமடைஞ்ச ஷமி முழுமையான ஃபார்ம்ல இல்லாததால ராணா, அர்ஷ்தீப் சிங் இந்த இளம் வேகபந்து வீச்சாளர்களை ரெய்னா தன்னோட அணியில சேர்த்திருக்காரு. அதோட ரிஷப் பண்டையும் கீப்பரா தேர்ந்தெடுத்திருக்காரு. இப்போ ரெய்னாவோட பிளேயிங் 11 என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஓபனர்களா rohit sharma மற்றும் சுப்மன் கில், மூணாவது இடத்துல virat kohli, நாலாவது இடத்துல ஸ்ரேயஸ் ஐயர், அஞ்சாவது இடத்துல rishabh pant, ஆறாவது இடத்துல அக்சர் பட்டேல், ஏழாவது இடத்துல hardik pandya, எட்டாவது இடத்துல ரவீந்திர ஜடேஜா, ஒன்பதாவது இடத்துல ஹர்ஷ்தீப் சிங், 10வது இடத்துல ஹர்ஷித் ராணா, 11வது இடத்துல குல்தீப் யாதவ். இப்போ ரெய்னா சொல்ற மாதிரி ஷமி முதன்மை பந்து வீச்சாளரா செயல்படுவாரா அப்படின்ற சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கு. ஏன்னா இந்திய அணியோட பந்து வீச்ச வழிநடத்தக்கூடியவரான பும்ரா சாம்பியன் டிராபில விளையாடாதனால அவரோட சுமை எல்லாமே இப்போ ஷமி மேல விழுந்திருக்கு. இப்பதான் காயத்துல இருந்து ஷமி குணமாயி வந்திருக்க கூடிய நிலையில இத்தகைய பெரிய பொறுப்பை ஷமியால ஏத்துக்க முடியுமா அப்படின்ற ஒரு சந்தேகமும் நமக்கு எழுது. ஏன்னா இந்திய அணியில ஷமியை தவிர்த்து அர்ஷ்தீப் சிங், ஹர்ஷித் ராணா, hardik pandya இவங்கெல்லாம் வேகப்பந்து வீச்சாளர்களா இருந்தாலுமே இந்த 3 பந்து வீச்சாளர்களும் ஷமிக்கு ஆதரவா இருக்க முடியுமே தவிர பிரதானமா செயல்பட முடியாது. ஏன்னா சாம்பியன் டிராபி தொடர்ல விளையாடின அனுபவம் இதுல 2 வீரர்களுக்கு கிடையாது. hardik pandya ஆல் ரவுண்டரா மட்டும்தான் அணியில இடம்பெற போறாரு. சாம்பியன் டிராபி அப்படின்றது ஏறக்குறைய ஒரு மினி உலகக்கோப்பை போன்றதுதான். இதுல பந்து வீச்சுக்கு தலைமை வகிக்கக்கூடிய பந்து வீச்சாளர் தேவைப்படுற நேரத்துல விக்கெட் வீழ்த்தணும், எதிரணி ஸ்கோரை கட்டுப்படுத்துற வகையில பந்து வீசணும், புதிய பந்துல விக்கெட்ஸ் வீழ்த்தணும், டெத் ஓவர்கள்ல சக பந்து வீச்சாளர்களை வழிநடத்தணும், ஆலோசனைகளும் கொடுக்கணும். இந்த மாதிரி முக்கிய பணிகளை அவர் தான் செய்யணும். ஜஸ்பிரித் பும்ரா இருந்திருந்தா இது எல்லாத்தையும் அவரே செய்வாரு. அவர் இல்லாத நிலையில இப்போ ஷமி அந்த இடத்தை நிரப்ப வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காரு. நன்றி, வணக்கம்.